ஹலோ கைஸ், வணக்கம், welcome to Copy Ninja Gamer. So இன்றைக்கி இந்த வீடியோ போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஹாரர் டெய்ல் அப்படின்ற ஒரு கேமில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேமில் நம்ம வந்துட்டு ஏற்கனவே கொஞ்ச நாள் முன்னாடி போட்டிருப்போம். கொஞ்ச நாள்னா கொஞ்ச நாள் முன்னாடி இல்லை. ஸோ ரீசெண்டானாலும் ஒரு 2 or 3 months முன்னாடி போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். 2 months முன்னாடி போயிட்டுருப்போம். 2 or 3 months இருக்காது, 2 months முன்னாடி போட்டிருப்போம். ஸோ அப்போ வந்துட்டு இதுக்கு தகுந்த சப்போர்ட் வந்துட்டு கிடைக்கல. பட் இப்போவுமே இந்த கேம் வந்துட்டு செம்ம ஒரு டிமாண்டாக போயிட்டுருக்குது. ஸோ இப்போ இந்த டைம் இந்த கேமுக்கு வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேமை வந்துட்டு நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த கேம் வந்துட்டு கொஞ்சம் பெரிய கேம் ப்ளே. ஸோ இந்த கேம்லேயே 3 சாப்டர் இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க, சப்போர்ட் நல்லா பண்ணீங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த கேமோட எல்லா பாட்டையும் நம்ம 3 பாட்டையும் முடிச்சு தரலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கான கேம் ப்ளேக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணவங்க லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணவங்க ஷேர் பண்ணிட்டு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெக்கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். அவங்கள பெல் ஐக்கனை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் ஆலில் போட சொல்லுங்கள் தயவு செஞ்சு. அப்போ தான் நம்ம போடுற கேம் பிளேயில் உடனே உடனே உங்களுக்கு வரும், டக்கு டக்குன்னு நீங்களும் பார்க்க முடியும். ஸோ ரொம்ப அழகாக இருக்காமல் இன்ட்ரோவை வீடியோக்குள்ளே போயிடலாம். Let's start the game play. So yes, game பிளேக்குள்ளே வந்தோடனே நமக்கு வந்துட்டு கதை மாதிரி காட்டுறானுங்க. என்னது இது? ஆகஸ்ட் 1999 அந்த டயத்தில் வந்துட்டு நம்ம வந்துட்டு பொறுமையாக அப்படியே எந்திரிக்கிறோம். என்னடா இது, சுற்றி பார்க்கும்போது ஒன்றுமே சரியில்லையே. பழைய பீரோவாக இருக்குது. ஒரே செகண்ட் ஃப்ரெண்ட், கொஞ்சம் சென்சிட்டிவிட்டி வச்சுக்கலாம். ஏன்னா சுத்தமாக இந்த சென்சிட்டிவிட்டி செட்டே ஆகலை. டேய் மியூசிக் ஆஃப் பண்ணுங்கடா. ஓகே, மியூசிக் ஓரளவு இப்போ பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஸோ வைப்ரேஷனில் எதுக்குடா? சரி விடுங்க. கிராஃபிக் வந்துட்டு ஹையில் போட்டுப்போம். ஸோ லாங்குவேஜ் இங்கிலீஷில் இருக்கட்டும். எஸ், கண்டினியூ. இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். சென்சிட்டிவிட்டி நம்ம திருப்பினோடனே திரும்புகிற மாதிரி இருக்கணும். ரியாக்ஷன் ஸ்பீடு இருந்தால் தான் வந்துட்டு நம்ம இந்த கேமே விளாட முடியும். ஏன்னா இந்த கேமில் வர கேரக்டர் வந்துட்டு பயங்கரமாக இருப்பான் ஃப்ரெண்ட். ஒரு முயல் மண்டையன் தான், சாதாரண முயல் மண்டையன். என்ன அடி அடி பண்ணுறீங்க? இவனுக்கு வந்துட்டு இதே வேலையாக போச்சு ஃப்ரெண்ட். இதை பாருங்களேன், இந்த கேம் கான்செப்டை வந்துட்டு கடத்தி த்ரெட்னிங் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு please help us and find them. So இவங்களை வந்துட்டு இந்த பையன் வந்துட்டு நேம் வந்துட்டு பில்லி மீலோ. பில்லி மீலோவா? என்னடா இது, வெளிநாட்டிலலாம் ஒரு வேளை இப்படி தான் பேர் வைப்பாங்களா? இதுக்கும் யாருக்கு தெரியும்? அதான் தேவையான ஏஜ் 11. ஓ my God, என்னடா பார்க்க டீனேஜ் கேமர் இருக்கான். ஏன் 11 தான் ஆச்சுன்றீங்க? 11 டீனேஜ் தான். ஆனால் இல்லை 11 டீனேஜ் கிடையாது, சாரி. 12 13 13லேருந்து தான் ஃப்ரெண்ட் டீனேஜ். அதனால் இவன் டீனேஜர் கூட கிடையாது. அடா பாவி, பார்க்க டீனேஜர் மாதிரி இருக்கா, ஆனால் சின்ன பையலடா நீ. ஜென்ட்ரு மேலு இதெல்லாம் தெரியாதாடா? ஏடா மூஞ்சி பார்த்தாலே தெரிய வேணா ஜென்ட்ரு. சரி, ஹேரு ப்ரௌனு, ஹைட்டு 1.45 மீட்ரு தான் இருப்பானா? அவ்வளோ குட்டியாக இருப்பான். 11 வயசில் நம்மளும் அப்படி தான் இருந்திருப்போமோ? யாருக்கு தெரியும், இருக்கலாம். அப்போ நம்ம ஹைட்டெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்ததில்ல. வெயிட் 34 கிலோவா?
என்ன நம்மளோட ஹைட் அதிகமாக இருக்கான் ஃப்ரெண்ட். நானே 46 கிலோ தான் ஃப்ரெண்ட் இருக்கிறேன் என் வயசுக்கு. என்ன ஃப்ரெண்ட் பண்ணுறது? நம்மளோட சின்ன பையன் 34 கிலோ இருக்கிறான் அந்த வயசுலேயே. இவன் வயசுலேயெல்லாம் நான் 30 கிலோ தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ சரி விடுங்க, அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாமல் any one with information can contact us base by this நம்பரா? இந்த நம்பருக்கு கால் பண்ணுமா? என்ன நம்பர் இது தெரில. சரி விடுங்க, ரொம்ப நேரம் இதை பார்த்தே மொக்க போடாமல் போகலாம். So Tom please collect the eggs and take them to hurry. His mom and I will join the search team. Billy and Emma have not been found yet. நாங்கள் வந்துட்டு பில்லி அண்ட் எம்மாவை வந்துட்டு தேடிட்டு இருக்கோம் சர்ச் டீமில் இருந்து. நான் வந்துட்டு உன்னோட அம்மா, நீ வந்துட்டு எக்ஸை வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு டெலிவரி பண்ணிடு. யாருக்கிட்ட டெலிவரி பண்ணுமோ? PS the house has been treated for termites. என்னடா இது? Spend night. Okay okay okay. சரி, இப்போ நம்ம அம்மா வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா ஃப்ரெண்ட், நம்ம வந்துட்டு முட்டையை வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் வந்துட்டு டெலிவரி பண்ணணுமா. ஸோ நம்ம யாரா இது? ஓ, நம்ம ஃப்ரெண்டு தான். மாப்பிள்ள எப்பட்றா இருக்கிற? முட்டை வேணுமா? முட்டை என்ன நைட்டு என்ன முட்டை குழம்பா முட்டை பிரியாணியா? என்ன எத்தனை முட்டை எடுக்கலாம்? சரி எடுத்தாச்சு. முட்டை இதில் வச்சிடலாமா?
Never mind.
3 முட்டை வச்சாச்சு.
Roger that.
வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் முட்டை இங்கே இருக்குதா? ஓகே ஓகேடா ஓகேடா.
Over.
வந்து நம்ம மாப்பிள்ளை என்ன சொல்கிறான்னு கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம அம்மா என்ன சொன்னாங்கன்னு ஒரு டைம் நான் சொல்லிடுறேன்.
Now I have to take them to Harry.
அதாவது நம்ம அம்மா வந்துட்டு ஒரு சர்ச் டீமில் இருக்காங்களா ஃப்ரெண்ட், காணாமல் 2 பசங்க போயிருக்காங்களாம் இந்த ஊருக்குள்ளே. ஸோ அந்த காணாமல் போன பசங்களை வந்துட்டு நம்ம அம்மா வந்துட்டு கண்டுபிடிக்கிற டீமில் இருக்காங்க. ஸோ இது என்னடா இது பொம்மை?
My collection is growing.
ஓ, இதே மாதிரி 20 கலெக்ட் பண்ணுமா? ஓகே ஓகே. இது என்னடா? ஓ, இந்த ரூம்லேருந்து தான் வெளியே வந்தோமா? அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க? ஏய் இருடா ஒரே டைம் படிச்சுக்கிறேன்டா. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னு வேறு கதவை சாத்திக்கினே இருக்கேன். டேய் கண்ட்ரி, டேய் ஐயோ படிக்க விட்றா, அசிங்கமாக இருக்குதுடா. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் உன்னோட ஹெட் குவார்ட்டர்ஸில் நான் நைட்டு வர்றதுக்கு லேட்டாகும் தங்கம், நீ வந்துட்டு உன்னோட ஹெட் குவார்ட்டர்ஸு வந்துட்டு ட்ரீ ஹவுஸ் ஏதோ இருக்குது அம்மா ஃப்ரெண்ட், நம்ம பத்திரமா இருக்கிறதுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட அங்கே தான் விளாடுவோம் போல். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு பத்திரமா நீ போயிட்டு இரு, நைட்டு வீட்டுக்கு வந்துடாத, வீட்டில் நீ சேஃபாக இருக்க மாட்டே, அதனால் உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட அங்கே சேஃபாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட். ஸோ இப்போ எங்கே போகணும்? மேப்பு பார்க்கலாமா? map
I have to put the eggs in the basket of the bike to take them
எங்கே பேஸ்கெட்டில் போடணுமா? என்ன இப்படி சொல்கிற தம்பி, மரியாதை பேசுப்பா, நான் உன்னோட வயசில் பெரியவன்.
I'm already here.
The farm, okay the farm.
I'm already here.
போடாத ஃபார்ம். ட்ரீ ஹவுஸ் போகணுமா? ஓ ஓகே ஓகே, இப்போ ட்ரீ ஹவுஸ் போகலாம். ஓ ஃபார்மில் இருக்கும், அதனால தான் அங்கே பச்சை கலர் கிடச்சா. நான் ஃபார்மில் இருக்காது, நான் ஃபார்ம்னு நினச்சா அதை தொட்டுகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட். ஏய் யாரா அவன் குறுக்கான முயல் மாட்டான், முடிச்சுட்டான்டா. எங்கே இருந்துற வரீங்க நமக்கு மட்டும் ஒரே அழுகி விட்றேங்க ஃப்ரெண்ட், அசிங்கமாக இருக்குது ஃப்ரெண்ட். எடா திரும்ப தூக்கிட்டு வந்து ஏதோ ரூமில் போட்டான். டேய் எங்கடா இருக்க, கதவு தரடா. சி ஃப்ரெண்ட், என்ன ஃப்ரெண்ட் இது? இதே யாரா? ஓ இது இன்னொரு ஃப்ரெண்டு, ஏஜ் எம்மா மீலோ. எம்மா மீலோவா? என்னடா பேர்? ஏஜ் 10 தான் ஆகுது ஃப்ரெண்ட். Female okay. இந்த பொண்ணு 30 கிலோ இருக்குது. சரி விடுங்க, அதெல்லாம் எதுக்கு நமக்கு. இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்? கல் ஜன்னல் வழியாக பார்க்கலாமா? கல் எடுத்து அங்கே அடிக்கணுமா என்ன? குறி வச்சேன், அடிக்க முடியலையே. இப்போ பக்கத்தில் ஏதாவது கன்று கீது இருக்கா? அந்த கிராணியில் ஷூட் பண்ணுவாங்கல்ல ஜன்னல் அடி பார்த்து, அந்த மாதிரி தான் இருக்குது. பட் புரியல சரியா. இது என்னது? ஓ my God, ஓ அடோ பாவி, அடோ பாவி, டே விட்றா விட்றா, முடிச்சு விட்டிங்க ஃப்ரெண்ட். என்ன ஃப்ரெண்ட் இது? உட்காந்து உள்ளே போடானா திரும்ப உள்ளே போட ஃப்ரெண்ட் அவன். ஃப்ரெண்டு இதெல்லாம் அநியாயம் ஃப்ரெண்ட். ஒரு லைஃப் போயிடுச்சு ஃப்ரெண்ட் நமக்கு. 5 லைஃப் தான் ஃப்ரெண்ட் இது கேம்லேயே மொத்தமாகவே. ஸோ நம்ம இதுக்குள்ளே கேர்ஃபுல்லாக இருக்கணும் இதுக்கப்புறம் தான். ஸோ எங்கேருந்து வரான் அவன்? முதல்ல அவன் எங்கேருந்து வரான்றதை பார்த்துக்கலாம். நம்ம இங்கே சவுண்டு போட்டிருக்கோம். ஸோ இங்கே தான் வருவான். ஆனால் எந்த சைட்லேருந்து வரான்றது எனக்கு தெரியல. ஸோ கன்ஃபார்மாக இந்த சைட்லேருந்து தான் வரான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ஆப்போசிட் சைடில் ஓடிடலாம். அதான் ஃப்ரெண்ட் பிரச்சனையாகவே இருக்குது. இது என்னடா இது? லைட் எரியுது, சிம்பிள் மாதிரி தான் இருக்கா, ஆனால் அதுலேருந்து லைட் எரியுது. ஆஹா ஓகே, ஹேமர். ஹேமர் கிடச்சிருக்கு. ஓகே, ஹேமர் வச்சு என்ன பண்ணுறது அப்போ? ஏய் தம்பிடா, இல்லைடா அண்ணன், இல்லைடா, விட்றா அண்ணனை விட்றா ப்ளீஸ்டா தயவு செஞ்சு. ஐயோ வரானே வரானே, விட்றாடா விட்டுறாடே, விட்டுறா விட்டுறா தம்பி. இல்லை அண்ணே அண்ணே விட்டுருங்கண்ணே, உங்கள் காலில் கூட விழுகிறனே, தம்பியாக நினச்சி விட்டுருங்க அண்ணே. எப்போ போயிட்டான் போல சொன்னதை நம்பி. யாரு டேய்? ஏன்டா கொலகார பாவி, குழந்தையை கடத்துகிற நீ எனக்கு அண்ணன்? எனக்கு அண்ணனா நீ?
I can't ride away on a broken bike.
டேய் பைக்குன்னு தெரியுதுடா, தயவு செஞ்சு.
To get it fixed.
So இப்போ அந்த வீலை எடுத்துன்னு வந்து வைக்கணுன்றான் ஃப்ரெண்ட். அந்த வீலை நான் எங்கே ஃப்ரெண்ட் போய் தேடுவேன்? ஐயோ இவன் வேறு இங்கே தான் ஃப்ரெண்ட் இருக்கான்.
It's locked.
அடா பாவி, டோர் is லாக்குடுன்னு சொல்கிறீங்களடா, நல்லா இருப்பீங்களா நீங்களா? ஒரு மனுஷன் ஓடி ஒளியிலான்னு வரும்போது டோர் is லாக்குடுன்னு சொல்கிறீங்களடா. எங்கே போய் அந்த வீலை தேடுவேன் ஃப்ரெண்ட்? என்ன ஃப்ரெண்ட் இதே?
ஃப்ரெண்ட், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டோரி லைன் கேமு. ஸோ இதை முடிக்கணுன்னா நம்ம ஃபுல் சாப்டர் 3 சாப்டர் விளாட்ணும். அதுவும் இல்லாமல் டைமிங் ரொம்ப அதிகம் இந்த கேமு, சும்மா கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம பார்ட் 1 பார்ட் 2வாக தான் இந்த கேம் வந்துட்டு போடுவோம் மேக்ஸிமம். எங்கே தேடியுமே அந்த வீலவே காணோம் ஃப்ரெண்ட். வீல் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு யாராவது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். என்ன ஃப்ரெண்ட் இது, வீல் இப்படியே தேடிட்டு இருந்தால் அவன் வந்து பிடிச்சிருவான் ஃப்ரெண்ட். என்னை வேறு ஒரே பயமாக இருக்குது ஃப்ரெண்ட். டேய் இது என்னடா கதை, டேய் இதுவும் பிளாக்குடு. அப்போ எங்கே தாண்டா நான் போவேன், எங்கே தாண்டா வீலை தேடுவேன் ஃப்ரெண்டு? இந்த இடத்தவே சுற்றிட்டேன் ஃப்ரெண்டு. இதெல்லாம் அவன் தானே அது, அவனே தாயா வந்துட்டாயா வந்துட்டான். ஐயோ தம்பி ஓடுறா ஓடு ஃப்ரெண்டு. எங்கே ஃப்ரெண்டு இந்த வீலவே காணோம் ஃப்ரெண்டு? வீல் வேணுன்றானுங்க, ஆனால் வீல் கிடைக்கல எனக்கு. எங்கே இருக்கும் வீலு? யோ வீலு, இதுக்கு மேலே நான் உன்னை எங்கேயே தேடுவேன். தயவு செஞ்சு கிடச்சிட்றா தம்பி, கிடச்சிட்றா அண்ணனுக்கு. உன்னை தேட முடியலடா. ஓகே நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் அதுக்கான வழி கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கான வழி மீன்ஸ் இந்த நம்ம ரொம்ப நேரமாக டயர் தேடிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அதை எப்படி எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி நான் எங்கே அடி வாங்கினேன்னு தெரில, அந்த ட்ரா ஐட்டம் எங்கே போச்சுன்னு தெரில. ஒரு இது கையில் வச்சுருந்தேன் ஃப்ரெண்டு. இது என்னடா இது கிணறு தொட்டு பாவி எங்கே வந்துட வர ஃப்ரெண்ட். நான் ரெண்டாவது டைம் வந்துட்டு அவுட் ஆகிட்டேன், மூணாவது டைம் வந்துட்டு அவுட் ஆக விருப்பமே இல்லை எனக்கு, சுத்தமாக விருப்பமே இல்லை. போடா ஸ்க்ரைபு, எத்தனை பேர்த்த பார்த்துருப்போம். ஐயோ அந்த சைடு தான் வேறு போகணும்னு நினைக்கிறேன். ஆமாம் ஹேமர் அங்கே தான் இருக்குது. ஸோ இவனை ஒரு சுற்றி சுற்றி ஆட்டம் காமிச்சிட்டு வாடா முயல் மண்டா திறமந்தா பிடிச்சிக்கடா வாடாடி அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டின்னு போயிட்டேன். இன்னும் கூட்டின்னு போவேன் ஜிப்பில் வச்சு முயல் மண்டையை போட்டுட்டேன். கண்ட்ரி யாருக்கிட்ட மோதிர அடடே ஈரா வராதுடா, இவ்வளோ சீக்கிரம்லாம், இவ்வளோ சீக்கிரம்லாம் வராதா ப்ளீஸ்டா வராதுடா தம்பி. அன்னைக்கு கெஞ்சி கேட்குறேன். அட என்னடா இது மெசேஜ் வேறு மெசேஜ் மெசேஜ் மேடம் மெசேஜாக வருது ஃப்ரெண்டு. என்ன ஃப்ரெண்டு? இப்போ வந்துட்டு பார்த்தீங்களா இதை இது பண்ணிட்டேனோ. டே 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 சவுண்டு போடாதடா, வந்துட போகிறான்டா அவன், நீ வேற ஏன்டா.
I'll tell you something.
Plastic பேக்ஸா இந்த இருக்கு ஃப்ரெண்ட்.
I'll meet you back at the treehouse.
இங்கே தான் வந்துட்டு வீல் இருக்குது. ஸோ இந்த வீல் தான் நமக்கும் தேவை. இருங்க அவன் வரானான்னு பார்த்துப்போம். திடீர்னு அவன் வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். ஓடு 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 ஓடு, வேறு வழியே இல்லை, ஓடிட்டே இருக்கணும், நிற்கவே கூடாது. ஸோ ஃப்ரெண்ட் நமக்கு அந்த ஹேமரும் தேவை. ஸோ நம்ம அதை எடுத்து தான் ஆகணும். எங்கடா சைக்கிள், என்னடா சைக்கிளுக்கு இவ்வளோ சுத்த வைக்கிறீங்க, எங்கடா இருக்குது சைக்கிள், என்னடா திரும்ப இதே எடுத்து கூப்பிட்டு. அட தற்குறி. சரி விடுங்க, அந்த சைடு தான் இருக்குது போல். நம்ம தான் தப்பான ரூட்டில் வந்துட்டோம். Yes cycle, I got it. So சைக்கிளை இப்போ இதை போட்டாச்சா. இதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணணும்? டேய் நீ இன்னும் இங்கேருந்து போகலையாடா ஸ்க்ரைபு, அப்படி என்னடா பண்ணிட்டுருக்குறீங்க? போட வேறு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா பாடுறா.
ஓகே ஃப்ரெண்ட், இப்போ போய் ஹேமர் எடுத்துடலாம். ஸோ ஹேமர், ஐயோ ஏதோ சொல்கிறானே, வருவானோ? வந்துட்டான்டா, வருவானோன்னு நினச்சேன், வந்துட்டான். ஸோ இப்போ அது வழியே இல்லை ஃப்ரெண்ட், நம்ம வேகமாக ஓடி போய் அவனுக்கு ஒரு சுற்றி சுற்றி ஆட்டையை காமிச்சிட்டு, இங்கே பாருங்கள், இந்த சேலை தானே 20 கேட்டானுங்க. ரெண்டாவது கலெக்ட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி. எங்கே அவன் போயிருப்பான்? அந்த சைடு தான் போயிருப்பான். சரி நம்பி போவோம். அடா பாவி, அடா பாவி, கல் நெஞ்சக்காரா, ஏன்டா இப்படி இருக்கிற? அசிங்க பத்துறடா நீ என்ன. சிஎன்ஜினா நான்லாம் யாருன்னு நினச்சா நீ சும்மா வந்து அசிங்க பற்றினே இருக்கிற நீ. ஸோ ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வந்துட்டு நம்ம லயருக்கா போகணும், இல்லை ட்ரீ ஹவுஸ் போகணும் ஃப்ரெண்ட்.
I'm already here.
சைக்கிள் எடுத்து அழுத்துறா தம்பி, அழுத்துறா. ஓ வழியில் எங்கேயும் நின்றாரா, நின்றாத. ஓகே ஃப்ரெண்ட், இதுதான் வந்துட்டு ட்ரீ ஹவுஸா? ஓகே, ட்ரீ ஹவுஸ்க்கு வந்தாச்சு. ஸோ இப்போ ட்ரீ ஹவுஸில் அவன் இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன், அதனால் நம்ம வந்துட்டு கேஷுவலாக போயிடலாம். ஏதோ எதுக்கோ தேவையான ஹேமர் எடுத்து நல்ல இதுதான். ஸோ ஹேமர் எடு, பிக்கெட் பிக்கப். ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு நம்ம நேராக போயிட்டு நம்ம ஃப்ரெண்டுக்கு போனோம்னா, ஃப்ரெண்ட் பார்த்த உடனே அவன் பாருங்க, டேய் Tom வந்துட்டியா ஒரு வழியாக ஃபைனலி அப்படின்னா, ஏய் நான் ஒன்று சொன்னால் நீ நம்பவே மாட்ட அப்படின்னா, ஏன் என்னை ஒரு kidnapper வந்துட்டு முயல் மண்டை போட்டுட்டு என்னை முயற்சி பண்ண கடத்துறதுக்கு முயற்சி பண்ணான்.
Tom, finally! Harry, you won't believe it! I saw him! Who? Kidnapper! Caught me on the road in the woods and locked me up. It was a miracle that I escaped from him.
அவன் என்னை ஒரு டைம் பிடிச்சி அடைச்சிட்டான், ரெண்டு டைம் நான் அவன்கிட்ட இருந்து பிடிச்சி தப்பிச்சு வந்திருக்கிறேன் இங்கே இவ்வளோ தூரம்.
Oh my gosh! Are you serious? No way! Is that really a witch?
நீ கலாய்க்காத.
Harry, it's not a witch. That's a stupid rumor.
இல்லை இல்லை, நான் ஒன்றும் சும்மா சொல்லலை, இங்கே வா ஷூ, அந்த கிரிமினல் இங்கேயும் வந்துட்டான் பாரு, அவன் ஒரு சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறான். பார்த்தா அந்த முயல் மண்டை எங்கேயும் வந்துட்டான்.
It's him!
டே யாரா நீ, எங்கேருந்துடா வந்த கண்ட்ரி இப்பளோ?
Looks like he tries to find me everywhere.
ஐயோ எங்கேருந்து வரானுங்கன்னே தெரியலையே நமக்குன்னு.
Shit, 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 what do we do?
இப்போ நம்ம என்ன பண்ணுறது?
Harry, take it easy.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பேரண்ட்ஸ் காலையில் வந்துடுவாங்க.
Our parents will be back soon, so we just have to wait for them.
ஸோ அவங்க வர வரையும் இவனை தசை திருப்பினா போதும், நம்ம ஈஸியாக escape ஆயிடலாம்.
Just wait? It will be evening soon and he'll get to us tonight for sure.
இந்த ஒரு நைட் இவங்ககிட்ட இருந்து நம்ம survey ஆகிறதா வாய்ப்பே இல்லை, கையில் மாட்டினா கதம் தான் அப்படின்றான்.
He won't if we're ready for it.
நம்ம தலைவன் வந்துட்டு என்ன சொல்கிறான், நம்ம அவன் கையில் மாட்டினா தானே பிரச்சனை, நம்ம ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயே இருந்து நமக்கு தேவையான Survival பொருட்ஸ் எல்லாம் நான் எடுத்துகிட்டு வரேன், நான் அதெல்லாம் வச்சு ஏதாவது பண்ணு அப்படின்னோடனே நான் பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு ஒரு idea கொடுக்குறான்.
We could fortify the headquarters so he doesn't catch us. Think? Oh, give me a second. I have a couple of ideas. Let me write a list of items I need. Here, get me these items.
சரி இந்த பொருள்லாம் நீ எடுத்துகிட்டு வந்தேன்னா இன்றைக்கி நைட்டு நான் உன்னை சேஃப்டியாக இந்த இடத்துல தங்க வச்சுட்டு படுத்து நம்ம தூங்கிக்கிறக்காக நான் ஏதாவது பொருள் செய்கிறேன் அப்படின்றான்.
I'll upgrade the tree house and we can get through the night here safely. And you're just going to sit here and wait?
ஓ மூளைக்காரன் போல ஃப்ரெண்ட், Scientist மாதிரி, அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறான்.
Don't you know me? If I were near him, I'd die of fright.
So இப்போ வந்துட்டேன் Tom, நீ இதில் இருக்கிற பொருள்ஸை மட்டும் எனக்கு கொடுத்துட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடு, நான் உனக்கு ஒரு Surprise கொடுக்குறேன், அந்த surprise வச்சு நம்ம இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக சர்வே பண்ணிக்கலாம் அப்படின்றான் தலைவன்.
Get me these items and I'll make things that will surprise you. Okay, I'll try. Just be careful. Don't get caught. If I don't come back, I bequeath my bike to you.
அப்படியா, அந்த பொருளோட நான் திருப்பி வரேன் என் பைக்கில் வச்சுட்டு அப்படின்னோடனே சரி ஓகே, ஃபஸ்ட்டு பொருள் என்னப்பா பாருங்கள், இதில் வந்துட்டு ஹேமர் இருக்குமே, ஹேமர்.
Tom, stop it! I'm
இந்தா ஒன்று அடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இதுக்கு தான் நான் வந்துட்டு அந்த பொருள் கொண்டு வந்தேன். ஸோ இவன் பாருங்கள், வாக்கி டாக்கி. இந்த வாக்கி டாக்கி வச்சு தான் அப்போதே நம்ம கூட பேசிகிட்டு இருந்திருக்கான். ஹேமர் அடிஞ்சு போச்சு. இப்போ கேன்ஸு, நெயில்ஸு, ரோப்பு, பேட்ரி, பைனாகுலர், சாரி பர்டிகுலர்ன்ட்டேன். ஸோ இதெல்லாம் தான் நமக்கு இப்போதைக்கு தேவை. ஸோ இதெல்லாம் போய் தேடணும். அட பாவி, இங்கே இருக்கானே. இருங்க ஃப்ரெண்ட், பார்த்துருப்பானோ? பார்க்குற வாய்ப்பில்லை. ஸோ அதனால் வேகமாக ஓடிடுவோம் ஃப்ரெண்ட். இங்கே நின்னாலே ஆபத்து தான் ஃப்ரெண்ட், ஆபத்து தான். ஸோ இது என்னதுடா? நைஃபு போடு ஃப்ரெண்ட். நைஃப் நமக்கு தேவை. எப்படிடா தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட், வெயிட் பண்ணுங்கள். ஸோ கேமை பொறுமையாக பொறுத்திருந்து காத்திருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா சஸ்பென்ஸ் இந்த கேமில் கிடைக்கும். அந்த ஒரு த்ரில் அண்ட் ஹாரரான ஒரு ஃபீல் கொடுக்கும் இந்த கேம். செம்ம ஒரு த்ரில்லர் ஃபீல் கொடுக்கும். ஏன்னா இது ஒரு கில்லிங் கான்செப்ட், கிட்னாப்பர் ஒரு கான்செப்ட் இருக்கிற ஒரு இதில், அதனால தான்.
Firstly, I need to get rid of Chase.
ஐயோ, எங்கே போனேன்னு தெரியலையே. டேய், எங்கடா போனேன் ஃப்ரெண்ட்? நம்ம இப்போ ஸ்கூலுக்கு போகணும் ஃப்ரெண்ட். ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம்.
No people, no classes.
போடு, வேற level friend.
I wish you were always like this.
நமக்கு ஏற்ற மாதிரியே எல்லாம் நடக்குது ஃப்ரெண்ட். இப்போ கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிக்கிறோம். சரி, இப்போ அதுக்கு முன்னாடி இந்த கத்தி இங்கே போட்டுட்டு, அவன் வேறு எங்கே வரான்னு தெரில ஃப்ரெண்ட். ஒரே பயமாக இருக்குது ஃப்ரெண்ட் எனக்கு. எங்கடா வர தம்பி? ஒரு கொஞ்ச நேரத்துக்கு வராதடா, எந்த ஒரு பக்கம் ஊர் பக்கம் போய் சுற்றிட்டு வாடா போடா. ஓடோ பாவி, இப்போ தான்டா சொன்னேன் வராதுன்னு. நல்லா வாடா இருப்ப நீ எல்லாம் சொல்கிறேன். உன்னை நான் ஏதாவது நோண்டுனா சீண்டுனா செவனேன்னு என் வேலையை பார்த்து தான்டா போகிறேன். ஓகே, ஏய் இப்போ வாடா டேய், இப்போ வாடா டேய், இப்போ வாடா. நீயும் ஆளும் மாண்டையும் முயல் மண்டை. சும்மாவாடா நினச்சேன்னா? சும்மாவா நினச்ச நீ? இரு. யாரை பார்த்து இன்னும் இங்கிலீஷில் பேட் வேர்டாக யூஸ் பண்ணுற கண்ட்ரி? வாடா நீ வாடா, எங்கடா இருக்க நீ? உன் மூக்கருத்து என்ன பண்ணுறன்னு பாருடா நீ. ஐயோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
Oops. I hope I didn't crumple it.
ஆமாண்டா ஆமாண்டா ஸ்கிரைபே. அங்கே தான் இருக்கேன், அங்கே தான் இருக்கேன். பாரு பாரு, அங்கே தான் இருக்கேன். நல்லா பாரு. அடா அங்கே தான்டா இருக்கிறேன், ஏன்டா இப்படி வர? பார்த்துட்டான். ஏய் ஏன்டா நீ பார்த்த? டேய் நீ ஏன் பார்த்த? நான் உன்னை பார்க்க சொல்லி கேட்டனா? நீ ஏன் பார்த்துட்டு நீ ஏன் ஒன்று பேசிகிட்டு இருக்க? போடா ஸ்கிரைபு, வீட்டுக்கு போடா. ஃப்ரெண்டு, அந்த கயிறு வேறு எங்கே விழுந்துச்சுன்னு தெரில ஃப்ரெண்டு. இப்போ வேறு இவனுக்கு கொஞ்சம் ஆட்டம் காட்டணும், இல்லைன்னா பையன் போக மாட்டான். ஆட்டம் காட்டாமல் நான் போக மாட்டேன் அப்படின்வான், அழுது பிடிப்பான். நீங்கள் வேறு. ஸோ அதனால் வந்துட்டு இப்போ இந்த நைஃப் வந்துட்டு நம்ம பேஸ்கெட்டில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட். பேஸ்கெட்.
வாடா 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 முயல் மண்டை. ஆ போ, வீட்டில் தான் இது வேலை இருந்துச்சுன்னா பாரு போ. டேய் நீ ஏன்டா என் பின்னாடி வந்துட்டுருக்க? இருடா வாடா, நீ வாடா, நீ வாடா, நீ எவ்வளோ தூரம் ஒன்னாலும் வர முடியும் நானும் பார்த்துட்றேன் வா. ஆ டேஸ்ட்டா? என்ன டேஸ்ட்டு? டேஸ்ட்டு பற்றியில் பேசிகிட்டு இருக்கிறான். டேய் நீங்கள் வா, ஏன் உன் ரத்தம் என்ன டேஸ்ட்டுன்னு நான் உனக்கே காட்டுறேன், நீ வா இங்கே, நீங்கள் வான்றேன். வா, தில்லு இருந்தால் வா, திறமை இருந்தால் வா, இல்லைன்னா அப்படியே வீட்டுக்கு ஓடிடு, இந்த பக்கமே வரக்கூடாதே சரியா? அடா பாவி, திரும்ப நைஃப் எடுத்து இங்கே ஒரு கட் பண்ணணும் போல ஃப்ரெண்ட். எங்கடா கட் பண்ணணும்? அவ்வளோதான். பார்த்துட்டான்னு நினைக்கிறேன், பார்க்கல. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு இங்கேருந்து சாமில் ஓடிடலாம். ஸோ சாமில் எதுக்கு போகிறேன்? ஐயோ டே, நான் அங்கே தான்டா போகணும். ஐயோ டே ஃப்ரெண்ட், நான் சாமில் போகக்கூடாது ஃப்ரெண்ட், இப்போதைக்கு சாமில் போகக்கூடாது ஃப்ரெண்ட். சரி விடுங்க, திரும்ப இங்கேருந்து அந்த ட்ரீ ஹவுஸ் போகணும் நம்ம இப்போது. ஏன்னா ரோப்பு நமக்கு கிடச்சிருச்சா, அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு ரோப் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே தான் நான் போய் இப்போ நம்ம ரோப்பு கொடுக்கணும். ஸோ அதனால் எங்கடா ரோப்பு? நைஃப் இல்லைடா, ரோப்புடா. Okay, we got a rope. So I get it and go and give my friend கண்ணாடி. டே கண்ணாடி எந்திருப்பா, ஒவ்வொரு டைம் வரும்போது ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கியாப்பா. இந்தாப்பா ரோப்பு, இந்தாப்பா. ஏவா என்ன ஏ? ஓகே ஃப்ரெண்ட், நோட்டில் வந்துட்டு நம்ம இப்போ ரெண்டாவது பொருளும் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ மூணாவது பொருள் பேட்ரி, இதெல்லாம் வந்துட்டு நம்ம எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போவே கேம் ப்ளே வந்துட்டு டைமிங் போயிடுச்சு. ஸோ இது நம்ம <laughs> ரெண்டு பார்ட்டாக போடுவோமோ மூணு பார்ட்டாக போடுவோமான்னு தெரியல. ஆனால் கேம் ப்ளேவை நம்ம முடிச்சிடலாம் கூடிய சீக்கிரம். நீங்கள் தகுந்த சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக கேம் ப்ளே அடுத்தடுத்து போடுவேன் இதே கேம் ப்ளேவை. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கேம் ப்ளே பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணி விட்டு பாருங்கள். டேய் என்ன முயல் மண்டை மேலே வர முடியலையா? அடுத்த பார்ட்டில் பார்த்துக்கிறேன்டா ஒன்று. ஸோ இந்த கேமோட கண்டினியூஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு தகுந்த சப்போர்ட் கொடுங்க. ஒரு 100 லைக்கு ஸோ கொடுத்துட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக இந்த கேமோட அடுத்தடுத்த சாப்டரும் போடுவேன். இந்த கேமோட கண்டினியூஷன் போட்டு இந்த சாப்டரையும் முடிப்போம். ஸோ அதனால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் guys. Bye from CNG. Bye.